வேறு புரோக்கர் ஆப் யூஸ் பண்ணுறப்ப பொறுமையாக வெயிட் பண்ணி ஸ்டாப் லாஸ் வச்சு டார்கெட் வச்சு என்ட்ரி எடுக்கிறேன். ஆனால் மெட்டா ட்ரேடர் ஆப் யூஸ் பண்ணுறப்ப மட்டும் ஏன் நான் எதுவுமே மெயின்டைன் பண்ண மாட்டேறேன்? நான் பாட்டுக்கு ரேண்டமாக உள்ளே போய் என்ட்ரி எடுத்துட்றேன். மெட்டா ட்ரேடர் ஆப்பில் ட்ரேட் பண்ணுறப்ப எனக்கு தெரியாமல் நானே போய் ஏன் ரேண்டம் என்ட்ரிஸ் நிறைய எடுக்கிறேன்? அது மட்டும் இல்லாமல் எனக்கு ஏன் ஓவர் கான்ஃபிடென்ட் வருது? சரி ட்ரேட் பண்ண வேணாம், சும்மா சார்ட்டை வாட்ச் பண்ணான்னு சொல்லிட்டு மெட்டா ட்ரேடர் ஆப் ஓப்பன் பண்ணி வச்சா எனக்கு தெரியாமையே நானே என்ட்ரி எடுத்துறேன். அது எப்படி? ஓ, அப்போ மெட்டா ட்ரேடரில் ட்ரேட் பண்ணால் சைக்காலஜிக்கல் அஃபெக்ட் ஆகி நம்ம எமோஷ்னலாக வீக் ஆகுமா? அப்போ நான் லாஸ் பண்ணுறதுக்கு மெட்டா ட்ரேடர் ஆப் தான் காரணமா, இல்லை என்னோட மைண்டு காரணமா? இந்த மாதிரிலாம் உங்களுக்கு தாட்ஸ் இருந்துச்சுன்னா இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தான். இந்த வீடியோவில் இதை பற்றி தான் நம்ம கிளியராக பார்க்க போகிறோம். நீங்கள் மெட்டா ட்ரேடரில் ட்ரேட் பண்ணிக்கிட்டு இருந்தீங்கன்னா இப்போ நான் சொன்ன பாயிண்ட்ஸ் எல்லாமே உங்களுக்கு தோணி இருக்கலாம். இல்லை இதுக்கப்புறம் நீங்கள் மெட்டா ட்ரேடரில் ட்ரேட் பண்ண போகிறீங்கன்னா உங்களுக்கு தோணவும் செய்யலாம். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம்லாம் ஏன் நமக்கு வருது? நமக்கு மட்டும் தான் இந்த ப்ராப்ளம் வருதா? உண்மையிலே மெட்டா ட்ரேடரில் ட்ரேட் பண்ணால் நமக்கு எமோஷ்னலாக அஃபெக்ட் ஆகுமா? நம்ம ரேண்டம் என்ட்ரி எடுப்போமா? இதை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீடியோ பார்த்து முடிக்கிறப்ப உங்களுக்கு இதை பற்றி ஒரு கிளியரான மைண்ட் செட் இருக்கும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இப்போ first of all Meta Trader ஆப்னா என்னன்னு சொல்லி பார்த்துடலாம். இந்த ஆப் பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸ் புரோக்கர் நமக்கு ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம நார்மலாக ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ணுறப்ப நம்ம ஸ்பெசிஃபிக்காக இந்த புரோக்கர்னு சொல்லி செலக்ட் பண்ணி ட்ரேட் பண்ணுவோம். அப்படி பண்ணுறப்ப நம்ம மெட்டா ட்ரேடர்ன்ற இந்த பிளாட்ஃபார்மை நம்மளோட புரோக்கரோட கனெக்ட் பண்ணி நம்ம ட்ரேட் பண்ணிக்கலாம். ஸோ இதனால் நிறையா பெனிஃபிட்ஸும் இருக்குது, நிறையா ட்ராபேக்ஸும் இருக்குது. அதெல்லாம் நம்ம ஒன் பை ஒன்னாக பார்க்கலாம். நெக்ஸ்ட்டு ஒன் கிளிக் ட்ரேடிங்னா என்னன்னு சொல்லி பார்க்கலாம். நிறைய பேர்த்துக்கு ஒன் கிளிக் ட்ரேடிங்னா என்னன்னு தெரியாமையே இருக்கும். இந்த பிளாட்ஃபார்மோட ஒரு மெயினான ரீசன் நிறைய பேர் சூஸ் பண்ணுறதுக்கு இந்த ஒன் கிளிக் ட்ரேடிங் தான் காரணம். ஏன் சொல்கிறேன்னா, இப்போ நீங்கள் நார்மலாக ஒரு புரோக்கர் செலக்ட் பண்ணி ட்ரேட் பண்ணுறப்ப இந்தியன் மார்க்கெட்டு இல்லைன்னா ஃபாரெக்ஸ் மார்க்கெட்டு ரெண்டில் ஏதோ ஒரு மார்க்கெட்டு. இப்போ மெட்டா ட்ரேடரை விட்டுருங்க. நார்மலாக நீங்கள் ஒரு புரோக்கரில் ட்ரேட் பண்ணுறப்ப என்ன பண்ணுவீங்க? எஸ்எல் செட் பண்ணுவீங்க, டிபி செட் பண்ணுவீங்க, அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா என்ட்ரி அடிப்பீங்க. ஆனால் இந்த மெட்டா ட்ரேடரில் என்ன கொடுக்குறாங்கன்னா ஒன் கிளிக் ட்ரேடிங் ப்ரொவைட் பண்ணுறாங்க. நம்ம ஜஸ்ட்டு பை செல் ஏதாச்சும் ஒன்று கிளிக் பண்ணாவே நம்மளோட என்ட்ரி பார்த்தீங்கன்னா ப்ளேஸ் ஆயிரும். ஸோ இதனால் நமக்கு என்ன பெனிஃபிட்னா நம்ம என்ட்ரியை உடனே நம்ம எடுத்துடலாம். சடனாக மார்க்கெட் மூவ் ஆகிறப்ப நம்ம என்ட்ரி எடுத்துகிட்டு சடனாக எக்ஸிட் ஆயிடலாம். நம்ம நார்மலாக என்ட்ரி எடுக்கிறப்ப எஸ்எல் டார்கெட்டில் செட் பண்ணிட்டு என்ட்ரி எடுப்போம். அதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா லேட்டாகி சம் என்ட்ரிஸ் மிஸ் ஆக சான்ஸ் இருக்குது. ஆனால் இந்த பிளாட்ஃபார்மில் நீங்கள் ட்ரேட் பண்ணுறப்ப அந்த மாதிரி மிஸ் ஆகிறதுக்கு சான்ஸே கிடையாது. நீங்கள் கிளிக் பண்ண ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட்ஸில் பார்த்தீங்கன்னா உங்கள் ஆர்டர் ப்ளேஸ் ஆயிரும். நீங்கள் எஸ்எல் செட் பண்ணுறீங்களா இல்லை டார்கெட் செட் பண்ணுறீங்களான்னு சொல்லிலாம் இது கேட்கவே கேட்காது. உடனே பார்த்தீங்கன்னா டபுள் கன்ஃபர்மேஷன் கூட பண்ணாது. சிங்கிள் கிளிக்கில் உங்கள் ட்ரேடு ப்ளேஸ் ஆயிரும். இதே வேறு இதெல்லாம் டபுள் கன்ஃபர்மேஷன் கேட்கும். நீங்கள் லாட் செலக்ட் பண்ணதுக்கப்புறம் அகைன் ஒரு கன்ஃபார்ம் கேட்கும். இங்கே அந்த மாதிரிலாம் கன்ஃபார்ம் கேட்காது. நீங்கள் லாட் செலக்ட் பண்ணுவீங்க, கிளிக் பண்ணோன்னுமே உங்கள் என்ட்ரி ப்ளேஸ் ஆயிரும். ஸோ இது பார்த்தீங்கன்னா ஒரு பெனிஃபிட்டாகவும் இருக்குது. அண்ட் இதே பார்த்தீங்கன்னா ஒரு ட்ராபேக்காகவும் இருக்குது. ஓகே, இப்போ இந்த மெட்டா ட்ரேடர் பிளாட்ஃபார்ம் எது எதுலலாம் யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்கன்னு பார்ப்போம். இது பார்த்தீங்கன்னா ஃபாரெக்ஸில் மட்டும் தான் யூஸ் பண்ணுறாங்க. நம்ம இந்தியன் மார்க்கெட்டுக்கெலாம் இந்த மாதிரி மெட்டா ட்ரேடர் ஆப்லாம் கிடையாது.
ஸோ அதனால் ஃபாரெக்ஸில் ட்ரேட் பண்ணுறவங்க தான் இந்த பிளாட்ஃபார்மை பார்த்தீங்கன்னா அதிகமாக யூஸ் பண்ணுறாங்க. அப்போ நான் இந்தியன் மார்க்கெட்டில் ட்ரேட் பண்ணுறேன் ப்ரோ, நான் இந்த வீடியோ பார்க்க தேவையில்லையான்னு கேட்டிங்கன்னா, ஃப்யூச்சரில் ஃபாரெக்ஸ்க்கு வந்தீங்கன்னா அப்போ நீங்கள் கற்றுக்க வேண்டியது இருக்கும். அதுக்கு நீங்கள் இப்போயே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இப்போ நெக்ஸ்ட்டு மெட்டா ட்ரேடர் ஆப்புக்கு பின்னாடி இருக்கிற ஒரு மிஸ்ட்ரியை பார்ப்போம். இதுக்கு பின்னாடி என்ன மிஸ்ட்ரி இருக்குன்னா வேறு ஒன்றும் இல்லை, எமோஷ்னல் தான். என்ன எமோஷ்னல் இங்கே ப்ளே பண்ணுதுன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் நார்மலாக ஒரு ப்ரோக்கர் சார்ட் யூஸ் பண்ணி என்ட்ரி எடுக்கிறப்ப என்னெல்லாம் மெயின்டைன் பண்ணுவீங்க? ஃபஸ்ட்டு பேஷன்ஸ் மெயின்டைன் பண்ணி சார்ட்டை வாட்ச் பண்ணுவீங்க. நெக்ஸ்ட்டு உங்களுக்கான என்ட்ரி இடம் வந்தால் அந்த இடத்துல எஸ்எல் மெயின்டைன் பண்ணுவீங்க, டார்கெட் செட் பண்ணுவீங்க, என்ட்ரி எடுப்பீங்க. இது ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் பண்ணுற வேலை, ஓகேவா? இந்த இடத்துல நீங்கள் மெட்டா ட்ரேடர் யூஸ் பண்ணுறப்போ உங்களுக்கு என்னென்ன நடக்கும்னு பார்த்தீங்கன்னா, ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் பேஷன்ஸுங்கிற ஒன்று நீங்கள் மெயின்டைன் பண்ண மாட்டீங்க. ஏன் சொல்கிறேன்னா, பொதுவாகவே நம்ம மொபைலில் ட்ரேட் பண்ணுறப்ப சார்ட் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாக தெரியும். அப்போ நம்ம எமோஷ்னல் கண்ட்ரோல் ஆகாது, நம்மளை அறியாமையே நம்ம ரேண்டம் என்ட்ரி எடுப்போம்னு சொல்லி நான் ஆல்ரெடி நிறைய வீடியோஸில் சொல்லியிருக்கேன். ஸோ அதே மாதிரி நீங்கள் மெட்டா ட்ரேடரை நீங்கள் சிஸ்டத்தில் யூஸ் பண்ணாலும் சரி, மொபைலில் யூஸ் பண்ணாலும் சரி, இந்த ஒன் கிளிக் ட்ரேடிங் சொல்லி ஒரு ஆப்ஷன் இருக்கனால என்ன ஆகும்னா, ப்ராப்பராக பேஷன்ஸ் மெயின்டைன் பண்ண மாட்டீங்க, டார்கெட் செட் பண்ண மாட்டீங்க, எஸ்எல் செட் பண்ண மாட்டீங்க, உங்கள் ட்ரேடிங்க்கான இடம் வந்துச்சா வரலையான்னு சொல்லி கூட நீங்கள் வெயிட் பண்ண மாட்டீங்க. நீங்கள்லாம் உள்ளே வருவீங்க, ஒன் கிளிக் ட்ரேடிங் இருக்கனால டக்குன்னு நீங்கள் கிளிக் பண்ணுவீங்க, டக்குன்னு எக்ஸிட் ஆவீங்க. இந்த மாதிரி என்ட்ரி எடுத்து எக்ஸிட் ஆகிக்கிட்டே இருப்பீங்க. இன்னும் நீங்கள் நிறைய பேர் இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் பார்த்தீங்கன்னா இதை வச்சு ரீல்ஸ் போட்டிருப்பாங்க. டக்கு டக்குன்னு பார்த்தீங்கன்னா பை பண்ணுவாங்க, அப்புறம் எக்ஸிட் ஆவாங்க. பார்த்தீங்கன்னா ப்ராஃபிட் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 30,000 40,000 எடுத்த மாதிரிலாம் காட்டியிருப்பாங்க. இதை நிறைய பேர் எடுத்துக்கிட்டு அவங்களும் அதே மாதிரி பண்ணலான்னு சொல்லி பார்ப்பாங்க. அப்படி மட்டும் நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் உங்கள் லைஃப்பில் ட்ரேடிங் பண்ணுற கடைசி நாள் அந்த நாளாக தான் இருக்கும். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, நீங்கள் ரீல்ஸ் பார்த்து அப்படி பண்ணுறீங்க, ஆனால் அந்த ரீல்ஸ் பண்ணாங்கல்ல, அவங்க ஒரிஜினல் அக்கௌண்ட்டில் தான் பண்ணாங்கன்னு சொல்லி உங்களுக்கு எப்படி தெரியும்? அவங்க டெமோ அக்கௌண்ட்டில் கூட பண்ணியிருக்கலாம். நிறைய பேர் இப்படி தான் ஏமாத்துறாங்க. வியூஸ் போகிறதுக்காக டெமோ அக்கௌண்ட்டில் போட்டு இந்த மாதிரி பண்ணிடுவாங்க. நீங்கள் அதை சீரியஸாக எடுத்துக்கிட்டு நீங்கள் வந்து ரியல் மார்க்கெட்டில் ரியல் மணி வச்சு இதே மாதிரி பண்ணுறப்ப பயங்கரமாக அடிபடும். நீங்கள் ஒன்றே ஒன்று யோசித்து பாருங்கள், இப்படி பண்ணால் எத்தனை பேர் நேரம் பணக்காரனாக இருக்கலாம். மெட்டா ட்ரேடர் யூஸ் பண்ணி மெட்டா ட்ரேடர் டவுன்லோட் பண்ணிட்டாவே நான் பணக்காரன் ஆயிடுவேன்னா, அப்போ எல்லாருமே மெட்டா ட்ரேடர் டவுன்லோட் பண்ணி பணக்காரன் ஆகலாம்ல, ஏன் ஆகலை? ஸோ அதனால் புரிஞ்சுக்கோங்க, நிறைய பேர் வியூஸ் போகிறதுக்காக இந்த மாதிரி பண்ணுவாங்க. ஸோ அதில் பார்த்தீங்கன்னா ஏமாறாதீங்க. ஒரு ஆப்பு நமக்காக இவ்வளோ ஸ்பெசிலிட்டி கொடுத்துருக்காங்கன்னா அதை நம்ம எதுக்கு யூஸ் பண்ணணுமோ அதுக்கு யூஸ் பண்ணணும். இப்போ மெட்டா ட்ரேடர் ஆப் பார்த்தீங்கன்னா தப்புன்னு நான் சொல்லலை. நீங்கள் கேட்கலாம், ப்ரோ அப்போ இது தப்பாக, இதை நான் பண்ணவே கூடாதுன்னு கேட்டிங்கன்னா நான் இதை தப்பு சொல்ல கிடையாது. இது ஒரு புரோக்கர் ஆப் மாதிரி, இது ஒரு பிளாட்ஃபார்ம், ஈஸியாக ட்ரேட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்க ஒரு பிளாட்ஃபார்ம். இதை நம்ம எப்படி யூஸ் பண்ணணுமோ அப்படி தான் நம்ம யூஸ் பண்ணணும். நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி தான், கேம்பிளர் கைக்கு போச்சுன்னா அது கேம்பிளிங் மாதிரி தான் இருக்கும். ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் கைக்கு போச்சுன்னா அது ப்ரொஃபஷனலாக தான் இருக்கும். ஸோ அதே மாதிரி தான் மெட்டா ட்ரேடரும் அதே மாதிரி தான். ஒரு ப்ரொஃபஷனல் ட்ரேடர் கைக்கு போச்சுன்னா அதை வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க.
கேம்பிளர் கைக்கு போச்சுன்னா அதை வேறு மாதிரி ட்ரீட் பண்ணுவாங்க. ஒன் கிளிக் ட்ரேடிங்கை நீங்கள் எப்படியெல்லாம் யூஸ் பண்ணலான்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஒன் கிளிக் ட்ரேடிங்கிறது ஒரு பெனிஃபிட் மாதிரி, ஈஸியாக என்ட்ரி எடுத்துகிட்டு ஈஸியாக எக்ஸிட் ஆகிறதுக்காக. அதுக்காக அதை நம்ம தப்பாக யூஸ் பண்ணி ரேண்டமாக எடுக்கக்கூடாது. ஒன் கிளிக் ட்ரேடிங்கையும் நீங்கள் ப்ராப்பராக தான் பண்ணணும், எஸ்எல் மெயின்டைன் பண்ணி. என்னால் எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ண முடியாது ப்ரோ, என்னால் சார்ட்டை பார்த்தாவே நான் என்ட்ரி எடுத்துருவேன், அதுவும் இந்த மாதிரி ஒன் கிளிக்லாம் கன்ஃபார்மே கேட்காது, உடனே கொடுத்துரும், உடனே பை பண்ணிடும், உடனே செல் பண்ணிடும்னா நான் கன்ஃபார்மாக எடுத்துருவேன். அப்படி ஒரு மைண்ட் செட்டில் இருந்தீங்கன்னா நீங்கள் மெட்டா ட்ரேடர் யூஸ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப தப்பு. இன்னும் நீங்கள் நல்லா கற்றுக்கிட்டு எமோஷ்னல் கண்ட்ரோல் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணீங்கன்னா அப்போ உங்களுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும். ஓகே கைஸ், இப்போ நம்ம ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்துடுவோம். இந்த வீடியோவில் மெட்டா ட்ரேடர் யூஸ் பண்ணுங்கள், யூஸ் பண்ண வேணான்னு சொல்ல கிடையாது. அதோட ப்ரோஸ் அண்ட் கான்ஸை தான் நான் சொல்லியிருக்கேன். இந்த மாதிரிலாம் இதில் ட்ராபேக் இருக்குது, இந்த மாதிரிலாம் பெனிஃபிட் இருக்குதுன்னு சொல்லியிருக்கேன். இதை வச்சு நீங்கள் ஒரு கன்க்ளூஷனுக்கு வந்திருப்பீங்க, இதை யூஸ் பண்ணலாமா வேணாமான்னு சொல்லிட்டு. யூஸ் பண்ணுறது தப்பு கிடையாது. அதை எப்படி ப்ராப்பராக யூஸ் பண்ணணுமோ அப்படி யூஸ் பண்ணணும். நமக்கு ஒரு ஸ்பெசிலிட்டி கொடுத்துருக்காங்க அப்படின்னா அதை அதுக்கேற்ற மாதிரி தான் யூஸ் பண்ணணும். நம்ம அதை தப்பாக யூஸ் பண்ணக்கூடாது. நிறைய பேர் இதை தப்பாக யூஸ் பண்ணி லாஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி இன்ஸ்டாகிராமில் ரீல்ஸ் எல்லாம் பார்த்து ஏமாந்து நீங்களும் பண்ணாதீங்க. அவங்க டெமோ அக்கௌண்ட்டில் பண்ணுறாங்க, நீங்கள் ரியல் அக்கௌண்ட்டில் அதே மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு தான் லாஸ் ஆகும். ஸோ நமக்கு கொடுத்துருக்க ஒரு பெனிஃபிட்டை கரெக்டான முறையில் யூஸ் பண்ணுங்கள். இது என்னோட ஒரு ஓன் எக்ஸ்பீரியன்ஸை தான் ஷேர் பண்ணியிருக்கேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் வந்து உங்களை பார்க்குறேன். Bye guys, happy trading.